Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி நான்கில் கோபாலபுரத்து மக்கள் துணைப்பாடம். இதோடைய ஆசிரியர் கி ராஜநாராயணன். நூல்வெளி. கோபால கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதையே கோபாலபுரத்து மக்கள். ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைச்சேவல் மக்களின் வாழ்வியல் காட்சிகளுடன் கற்பனைகளையும் புகுத்தி இந்நூலினை படைத்துள்ளார். இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக உள்ளது. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்டது இந்நூல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது. கோபாலபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். இவரின் கதைகளும் ஒரு கதை சொல்லின் கதைப்போக்கில் அமைந்திருக்கும். இவரின் கதைகள் அனைத்தும் கி ரா ராஜநாராயணன் கதைகள் என்னும் தலைப்பில் தொகுப்பாக வெளிவந்துள்ளன. இவர் கரிசல் வட்டார சொல்லதிகாரி சொல்ல சொல் சொல்லது சொல்லகராதி இவர் கரிசல் வட்டார சொல்லகராதி என் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகின்றன. எழுத்துலகில் இவர் கீரா என்றும் குறிப்பிடப்படுகிறார். முன் தோன்றிய மூத்த குடி சொல்லியிருந்தேன். பத்தாம் வகுப்பு ஒவ்வொரு இயல் முடியும் போது உள்ள துணைப்பாடத்தில் முன் தோன்றிய மூத்த குடின்னு ஒரு பாடல் கொடுத்து அந்த பாடலில் ஒரு ஊர் இருக்கும். அது எப்படின்னா அந்த காலத்திலே அந்த ஊர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கரங்கு இசை விளவின் உறந்தை அகநானூறு, திருச்சி மாவட்டத்தின் உறையூர். கரிசல் இலக்கியம்னா என்ன? கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மழையை சார்ந்து வாழ்கிற மானவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்வது இலக்கியங்களில் இவை. கரிசல் மண்ணின் படைப்பாளி கு அழகிரிசாமி கி நாராயண ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் மண்ணின் படைப்பாளி கு அழகிரிசாமி கி ராஜநாராயணனுக்கு முன் எழுதத் தொடங்கியவர். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலை நிறுத்தியவர் கி ஜா ராஜநாராயணன். அந்த கரிசல் இலக்கியம் பரம்பரை இன்றளவும் தொடர்கிறது. ப செயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுச்சாமி, சோ தருமன், வேல ராமமூர்த்தி இன்னும் பலரின் மூலமாக. வட்டார வழக்குச் சொற்கள்: பாய்ச்சல், பாத்தி, பதனம், கவனமாக, நீத்துப்பாகம், மேல்கஞ்சி, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், தொலைவட்டையில், தொலைவில், மகுழி, சோற்றுக்கஞ்சி, வரத்துக்காரன், புதியவன், சடைந்து புளிந்து, சலிப்பு, அழுக்கம், அழுத்தம், அணுக்கம். இதுதான் பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பகுதி நான்கில் கோபாலபுரத்து மக்கள் நூல்வெளி, அப்புறம் கரிசல் இலக்கியம், வட்டார சொற்கள் பார்த்தோம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எழுதி படிங்க, pass பண்ணலாம். Thank you.